இன்னைக்கு ஓசிடி அதாவது அல்ட்ரியான் டூ ஜீரோ அப்படின்னு சொல்றது ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அந்த ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபிங்கிறது என்னன்னா இருதய ரத்தக் குழாய்க்குள்ள ஒரு கேமரா ஒரு சின்ன கத்தீட்டர் மாதிரி இருக்கும் அதுல கேமரா இருக்கும் அந்த இன்ஃப்ரா ரெட்ரேஸ் செலுத்தும் போது அது வந்து உள்ளுக்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அந்த ரத்த குழாயை உள்ள படம் பிடித்து அதில் வந்து எப்படி கொலஸ்ட்ரால் படிவு இருக்கு கால்சியம் எப்படி இருக்குது எவ்வளோ லென்த் ஸ்டென்த் தேவை என்ன டயமீட்ரு ஸ்ட்ரென்த் தேவை அப்புறம் அந்த ஸ்டெண்ட்டை நம்ம டிப்ளாய் பண்ண பறவு அது ஸ்டென்ட் வந்து கரெக்டாக எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குதா அந்த ரத்த குழாயோட ஒன்று போல் அப்போஸ் ஆகிருக்குதா எதாது டிசக்ஷன் இருக்கான்னு பார்க்குறதா ஓசிடி ஆப்டிகல் கொயரன் ஸ்டோமோகிராஃபி தமிழ்நாட்டிலேயே சென்னைக்கு அப்புறமா முதல் முதலில் நம்ம தான் அல்ட்ரியான் டூ ஜீரோ என்று சொல்லக்கூடிய லேட்டஸ்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள் முந்தி அல்ட்ரியான் ஒன் ஜீரோ இருந்தது நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ டூ ஜீரோன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு சாஃப்ட்வேர் இந்த ஓசிடி வந்து ரெஸ்ட் ஆஃப் சென்னை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாலேஷன் இங்கே திரு நம்ம அர்ணா காடையாக்கர்ல தான் பண்ணியிருக்கு இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னால முதல்ல வந்து மேனுவலாக கால்குலேட் பண்ணுவாங்க ரத்த குழாயுடைய நீளம் டயமீட்டர் உள்ள கால்சியம் படிஞ்சிருக்கா அதெல்லாம் அப்புறம் அல்ட்ரியான் ஒன் ஜீரோ வந்து சாப்ட்வேர்ல வந்து பிக் பண்ணோம் இப்போ அல்ட்ரியான் டூ ஜீரோங்கிறது நான் அந்த ரத்த குழாயில எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அதே இது கட் செக்ஷன்ல தெரியும் அது கீழே வந்து லூமினோகிராமில் தெரியும் மற்றும் அதனுடைய கால்சியம் இருந்தால் ரெட் கலர்ல அது காட்டிடும் அந்த நம்மளுடைய ஆஞ்சியோகிராம்லயே ஸோ அந்த ஏரியா மட்டும் நம்ம நல்ல பலூனு இல்லாட்டி ரோட்டாப்லேட்டர் ஆர்பிட்டல் அத்திரக்டின் அந்த கால்சியத்தை நல்ல இது பண்ணக்கூடிய உடைச்சி விடக்கூடிய இதை வச்சு நம்ம பண்ணோம்னா ஸ்டென்ட் எக்ஸ்பேன்ஷன் நல்லா இருந்ததுன்னா லாங் டர்மா அவங்க ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும் ஸோ இருதய நோயாளிகளுக்கு மாரடைப்பு வந்த நோயாளிகளுக்கு மறு மாரடைப்பு வருவதை தடுப்பதற்கும் ரொம்ப லாங் டேர்மா ஸ்டென்ட்டிங் வந்து இப்போ ஸ்டென்ட் பண்ணோம்னா பத்து பதினஞ்சு வருஷம் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கும் ப்ரெசிஷன் ஸ்டென்டிங் வார்த்தை சொல்லுவோம் கார்டியாலஜியில அதாவது நல்ல செம்மையாக அந்த ஸ்டென்டிங் என்ற அந்த செயலை செய்வது இந்த செம்மையாக ஸ்டென்ட்டிங்கை செய்வதை ப்ரெசிஷன் ஸ்டென்டிங் அதுக்கு இமேஜிங் அப்படிங்கிறது முக்கியம் அந்த இமேஜிங்கில் ஆப்டிக்கல் கொயிரன் ஸ்டோமோகிராஃபி என்ற ஓசிட்டி என்பது முக்கியம் அதுலேயும் இந்த அல்ட்ரியான் டூ ஜீரோங்கிற இந்த சாஃப்ட்வேர் அதாவது ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாஃப்ட்வேர் நம்மளுடைய இங்கே ஏசிசியில் வந்து அர்ணா காடையக்காரில் வந்து ஃபர்ஸ்டா சென்னைக்கு அப்புறமா இன்ஸ்டால் பண்ணியிருக்கு ஸோ இது பேஷன்ஸுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜர்ஸ் லெஃப்ட் மைங் பைஃபர்கேஷன் அதுக்கப்புறம் வந்து சிடிஓ லாங் ஸ்டென்டிங் அதுக்கப்புறம் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய எழுபத்தைந்து வயதை தாண்டியவர்கள் பைபாஸுக்கு வந்து பண்ண முடியாது ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டென்டிங் பண்ண போறோம்னா ஹை ரிஸ்க் காம்ப்ளெக்ஸ் ஸ்டென்டிங் பண்றது எல்லாத்துக்குமே இந்த ஓசிடி அல்ட்ரியான் டூ ஜீரோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஸோ ரெஸ்ட் ஆஃப் சென்னை முதல் முதல்ல நம்ம திருநெல்வேலியில நம்ம ஹாஸ்பிட்டலில் இது இன்ஸ்டால் ஆகிருக்குது ஸோ இது எல்லா பேஷன்ஸுக்கும் பெனிஃபிஷியலாக இருக்கும் தமிழ்நாட்டில் இது ரெண்டாவது இன்ஸ்டாலேஷன் சென்னைக்கு அப்புறமா